My families, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம மாயக்காரால எபிசோட் டென் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஃபைனல் எபிசோட். இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோட்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம எபிசோட் டென்குள்ள போயிடலாம். டென்னோட ஸ்டார்டிங்ல நம்ம இன்னும் தஃபுனும் ரொம்ப க்யூட்டா படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தஃபூன் தான் கண் முழிச்சு பார்க்குறா நம்ம என்ன. அப்படியே பின்னாடி நம்ம தஃபூனோட பேக்ரவுண்ட் வாய்ஸும் ஓடி இருக்கு. முதல்லலாம் என்கிட்ட எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த விதி நம்மளுக்கான ஒருத்தரை எங்க இருந்தாலும் கொண்டு வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்துன்ட்டு. ஆனா எனக்கு அப்பெல்லாம் இந்த விஷயத்துல சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. இப்போ நான் இந்த விஷயத்த மனசார நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து அவனோட பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல சொல்லிட்டு இருக்கான். கியூட்டா பக்கத்துல நம்ம இன் வேற படுத்துட்டு இருக்கா. இவ எந்திரிச்சு நம்ம இன்னோட கண்ணத்துல கையை வச்சு ரொம்ப அழகா அவனை பார்த்து ரசிச்சுட்டு இருக்க. இன்னும் கண் முழிச்சிடறா. இன் கண் முழிக்க நம்ம தஃபுன் இருந்துட்டு வழக்கமா சொல்றதுதான் குட் மார்னிங் என்னன்ட்டு. அவனும் குட் மார்னிங் தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம தஃபுன் இருந்துட்டு ம் ஓகே சீக்கிரமா எந்திரி, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் சீக்கிரமா போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போலான்ட்டு எந்திரிக்கிறான். ஆனா இன் தஃபுனை போக விடாம அவனை ஹக் பண்ணிட்டு, இல்ல நான் உன்னை போக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவனை ஹக் பண்ணிக்கிறான். இவன் இருந்துட்டு இன் இன்னைக்கு என்னாச்சு உனக்கு, ஏன் நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு ஏன்னா எனக்கு ரொம்ப லோன்லியா ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஓ உனக்கு ரொம்ப லோன்லியா ஃபீல் ஆகுதா, அப்பனா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போய் லேப்டாப் எடுத்துட்டு வந்து உட்கார்றான் தஃபூன். இன்னும் இதை பார்த்துட்டு என்ன பண்றீங்க தஃபூன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ தானே லோன்லியா இருக்கேன்னு சொன்ன, நான் பேசாம என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு ரிசிக்னேஷன் லெட்டர் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு இவனும் இருந்துட்டு இங்க பாருங்க நான் சும்மா கிண்டல் தான் பண்ணேன், நீங்க ஓவராலா பண்ணாதீங்க டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை அப்படியே பார்த்துட்டு இருக்க இவனும் பார்த்துட்டு இருக்கான். அப்படியே தஃபூன் என்ன ரொம்ப அழகா ஹக் பண்ணிக்கிற நம்ம தஃபூனோட பேக்ரவுண்ட் வாய்ஸ் பின்னாடி போயிட்டு இருக்கு. இந்த உலகத்துக்கு நிறைய எவிடன்ஸ் வந்து தேவைப்படும் ப்ரூவ் பண்றதுக்காண்டி. ஆனா சில விஷயங்களுக்கு எவிடன்ஸ் தேவையே இல்லை. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கிட்ட அந்த மாதிரி எவிடன்ஸ் இல்லாமல இருக்கிறதே ரொம்பவே நல்லது. ஆனா ஒரு சில சமயம் அது நம்ம கண் முன்னாடி வரும். அப்படி வரும்போது அந்த ஒரு நிமிஷம் நம்ம மனசால அந்த விஷயத்த முடிவெடுக்கணும், அந்த விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தஃபூனோட பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு. இங்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. மார்னிங்கே இவங்க ரெண்டு பேரோட கியூட் ரொமான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்புறம் தஃபூனும் ஹாஸ்பிட்டல் வந்தான். அவன் தான் மீட்டிங் இருக்குன்னு சொன்னான் இல்லையா, ஸோ சீக்கிரமா வந்துட்டான். அவன் வந்து கொஞ்ச நேரத்திலேயே இன்னும் தஃபூனை பாக்குறதுக்காண்டி வந்திருக்கான். தஃபூனை பாக்குறதுக்காண்டி வர தஃபூன் இருந்துட்டு என்ன நீ வீட்டுல இருப்பேன்னு சொன்ன, என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட உன்னால இருக்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு உனக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகலான்னு நினைச்சேன், அதனாலதான் ஸ்நாக்ஸும் ட்ரிங்க்ஸும் எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனுக்காண்டி ட்ரிங்க்ஸும் அந்த ஸ்நாக்ஸையும் எடுத்து வந்து கொடுக்க இவனும் வாங்கிட்டு thank you bye friend அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸுக்கு கியூட்டா ஒரு கிஸ் பண்றான். அதை பார்த்து நம்ம என்ன இருந்துட்டு அப்ப எனக்கு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல தப்புன்னு இருந்துட்டு எது அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு எனக்கு கிஸ் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி லைட்டா ஜலசார மாதிரி இன் சொல்ல தப்புன்னு இருந்துட்டு மிஸ்டர் இன் இந்த ட்ரிங்க்ஸ் மேலெல்லாம் நீங்க ஜலஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸ் அப்படியே குடிக்கிறான். குடிச்சிட்டு வாவ் செம்ம ரெஃப்ரெஷிங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்னும் இருந்துட்டு எது நானா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு தப்புன்னு இருந்துட்டு சேச்சே நீ கிடையாது இந்த ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவன் அவனை கடுப்பேத்த நம்ம இன்னுக்கும் கடுப்பாயிட்டு போடா நான் இங்க இருந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். தப்புன்னு இருந்துட்டு டேய் டேய் எங்க போற இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பின்னாடி இருந்து ஹக் பண்ணி ரொம்ப கியூட்டா இன்ன தஃபனோட மடி மேல உட்கார வச்சுக்கிறான். உட்கார வச்சுட்டு டேய் நான் சும்மா கிண்டல் தாண்டா பண்ணேன், இந்த உலகத்திலேயே ரொம்ப ரெஃப்ரெஷிங்கானது உன்னோட கண்ணை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நம்ம தஃபுன் வந்து இன்னோட கன்னத்துல வந்து கிஸ் பண்றான். இப்படி இவங்களோட ஹாஸ்பிட்டல் ரொமான்ஸும் அங்க ஒரு பக்கம் ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு ஜாலியா. அப்புறம் போக்கு வந்து நம்ம தஃபனை பாக்குறதுக்காண்டி வரான். அங்க வந்து பார்த்தா இன்னும் இருக்கானா. என்ன பார்த்துட்டு ஏய் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க ஹாஸ்பிட்டல்ல, என்ன ஒரு பேஷண்டா வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இன்னும் இருந்துட்டு சே சே நான் பேஷண்டெல்லாம் வரல, நான் இங்க ஒரு டாக்டரோட பாய் ஃப்ரெண்டா வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதுக்கு போக்கு இருந்துட்டு வா சூப்பர் ரொம்ப அழகா சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கேன். அப்ப கரெக்டா நம்ம டோனும் வந்துடுறான் அந்த ரூம்குள்ள. அப்ப நம்ம தஃபுன்னு இருந்துட்டு டேய் நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க ஹாஸ்பிட்டல்ல, என்ன பேஷண்டா வந்தியா அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க அதுக்கு டோன் இருந்துட்டு இல்லடா நான் ஒரு போலீஸ் ஆபீசரா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு தஃபுன்னு இருந்துட்டு போடா லூசு அப்படிங்கிற மாதிரி திட்ட டோன் இருந்துட்டு டேய் இப்ப ஏன்டா என்ன திட்டுற, நான் என்னடா அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இன்னும் இருந்துட்டு டாக்டரோட பாய் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இன் சொல்ல அப்ப டோன் இருந்துட்டு இப்ப நான் என்ன பண்ணணும், மறுபடியும் முதல்ல இருந்து அங்க இருந்து வரணுமா அப்படிங்கிற மாதிரி டோன் வந்து கேட்க அதுக்கு நம்ம போக்கு இருந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை எனக்கு பழகி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றான் நம்ம போக்கு. தஃபோன்னு இருந்துட்டு டேய் போக்கு இவன் ரொம்ப பெரிய முட்டாள் ஆயிட்டான்டா, நான் வேணா உனக்கு புதுசா ஒரு பாய் ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சு கொடுக்கவா அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து போக்கிட்ட சொல்ல போக்கு இருந்துட்டு அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, இது எனக்கு பழகி போயிருச்சு, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நேரம் ஹாப்பியா ஃபன்னா பேசிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம போக்கு இருந்துட்டு நம்ம தஃபுன் கிட்ட சரி அந்த கரணை பார்க்க போகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இவன் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் கரணை தான் காமிக்கிறாங்க. கரணை பார்க்கறதுக்காண்டி நம்ம போக்கு வந்திருக்கான். போக்கு டோனும் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. நம்ம கரணுக்கு டோனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கு. அவனால இவன் ஃபேஸவே பார்க்க முடியல. அங்கிட்டு இங்கிட்டுன்ட்டு ஒரு மாதிரி ஃபேஸ் அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பிக்கிட்டே இருக்கான்.
போக்கு இருந்துட்டு கரண் கிட்ட, என்ன உனக்கு ரொம்ப வலிக்குதா? உன்னால எப்படி இந்த மாதிரி பண்றதுக்கெல்லாம் மனசு வந்துச்சு? நம்ம எல்லாம் ஃப்ரெண்டு தானடா, நாங்க உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தோம். இங்க இருக்கிற எல்லாருமே உன் மேல சந்தேகப்பட்டாங்க. ஆனா நாங்க யாருமே உன் மேல சந்தேகப்படலடா, நாங்க எல்லாருமே உன் மேல நம்பிக்கை தானே வச்சிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து கரண் கிட்ட பேசிட்டு இருக்கான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கா, டோனும் உள்ள வந்துட்டு விட்றா விட்றா அப்படிங்கிற மாதிரி இவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு நம்ம கரனுக்கு, அவனுக்கு அழுகையே வருது. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இவன் இருந்துட்டு ஏன்டா இப்படி பண்ண, நம்மளாம் ஃப்ரெண்டுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கரண் அவனோட அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு, நீ ஒரு டாக்டர், உன்னோட வேலையை மட்டும் நீ பாரு, இந்த மாதிரி பேஷண்ட் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காத, திரும்பவும் என்னை வார்னிங் பண்ண வைக்காத அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு ஒழுங்கா இங்கிருந்து வெளியே போ அப்படிங்கிற மாதிரி கரண் வந்து போக்கிட்ட சொல்றான். போக்குக்கு ஒரு மாதிரி இருக்கு. டோனும் போக்கும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படி போகும்போது நம்ம கரணை பாக்குறதுக்காண்டி தஃபுன் உள்ள வரான். தஃபுன் வந்து போக்கிட்ட இப்ப அவ எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க டோன் இருந்துட்டு அதை நீயே உள்ள போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டோன் வந்து அங்கிருந்து போயிடுறான். போக்குக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, அவன் விட்டு அழுதுறவான் போல. நம்ம தஃபுன் தான் அவனை ஹக் பண்ணி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அப்புறம் தஃபுன் வந்து கரணை பாக்குறதுக்காண்டி உள்ள வரான். இதுக்கு முன்னாடி நடந்த சீன் எல்லாமேவும் நம்ம லாஸ்ட் எபிசோட்ல கரணை பாக்குறதுக்காண்டி தஃபுன் உள்ள வந்தான் இல்லையா, அதுக்கு முன்னாடி நடந்த சீன் தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது. இப்போ பார்க்க போற சீன்ஸ் எல்லாமேவும் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம கரண் வந்து தஃபுனை பார்த்துட்டு நீ எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவ இருந்துட்டு ஏன்னா நீ என்னோட ஃப்ரெண்டுடா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு இவ இருந்துட்டு இந்த மாதிரி ஹீரோ தனமாலாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, வேற எங்கேயாவது போய் நடி அப்படிங்கிற மாதிரி சொல்றான் கரண். அதுக்கு தஃபுன் இருந்துட்டு எனக்கு தெரியும்டா நீ இப்படிதான் பேசுவேன்ட்டு, எப்பத்துல இருந்துடா நீ என்னை இவ்வளவு வெறுக்க ஆரம்பிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கரண் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. அவன் ஒரு மாதிரி சைலண்டா தான் இருக்கான். நம்ம தஃபுனுக்கு பயங்கரமா கோவம் வருது. தஃபுன் இருந்துட்டு உண்மையை சொல்ல போனா எனக்கு அவ்வளோ கோவம் இருக்கு தெரியுமா, அதுவும் பைத்தியக்காரத்தனமா, அதுவும் நீ சொன்ன அந்த ரீசன் இருந்துச்சு பாத்தியா, அவ்வளவு ரெடிகுலர்ஸா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து கரண் கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்க. கரண் இருந்துட்டு உனக்கு அந்த ரீசன் வந்து ரெடிகுலர்ஸா இருக்கலாம், உன்ன மாதிரி யாருமே பர்ஃபெக்டா இருக்க முடியாது, உன்ன மாதிரி ஒருத்தனுக்கு எல்லாமே கிடைச்சிருது அப்படிங்கிற மாதிரி நம்ம கரண் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல, தஃபுன் இருந்துட்டு எது என்ன மாதிரி ஒருத்தனுக்கு எல்லாமே கிடைச்சிருது அப்படின்ட்டு நீ நினைக்கிறியா, அது அப்படி கிடையாது, உனக்கு மட்டும் கஷ்டம் கிடையாது, எல்லாருக்குமே அவங்கவுங்க லைஃப்ல கஷ்டம் இருக்கதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து கரண் கிட்ட சொல்ல, கரண் இதெல்லாமே கேட்டுட்டு அமைதியா இருக்கான். அப்புறம் கரண் இருந்துட்டு தஃபுனை பார்த்து இங்க இருந்து முதல்ல வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கு தஃபுன் இருந்துட்டு நான் இங்க உன்னை பார்க்க வரவே கூடாதுன்னு தான் நினைச்சேன், அது உன்னோட மைண்ட்ல நல்லா ஏத்திக்க, ஒரு நிமிஷம் போதும் நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்றதுக்கு, ஆனா அந்த ஃப்ரெண்டுங்கிற ஒரு வார்த்தையில தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து கரண் கிட்ட சொல்ல கரணுக்கு அழுகையே வருது. கரண் இருந்துட்டு இங்க பாரு ஃப்ரெண்டுன்ட்டு சொல்லாத, எந்த ஊர்ல ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டையே கொல்ல நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி கரண் வந்து தஃபுன் கிட்ட சொல்ல தஃபுன் இருந்துட்டு ஆனா நான் தான் சாகலைல்ல, உயிரோட தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தஃபுன் வந்து கரண் கிட்ட சொல்ல கரணுக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்கு. அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நம்ம கரண் இருந்துட்டு தஃபோனை பார்த்து I'm sorry அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுக ஆரம்பிக்கிறான். தஃபோன் இதுக்கப்புறமும் எல்லாமே முடிச்சுக்கிடலாம், அதாவது இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம், மறுபடியும் நம்ம ஃப்ரெண்டாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தஃபோன் அவன்கிட்ட போய் ஹேண்ட் ஷேக் பண்றதுக்காண்டி கையை நீட்ட இவன் ஒரு நிமிஷம் அவனை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுந்துட்டு அவனும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. இதோட இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல இருந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்ட்டு நினைக்கிறேன். அப்புறம் இந்த பக்கம் போக்கையும் டோனியும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. நம்ம டோன் பையன் போக்குக்கு ரிங்கெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் இன்னையும் தஃபோனையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. நம்ம தஃபோன் சின்ன வயசா இருக்கும்போது இருந்து நம்ம தஃபோனுக்கும் தஃபோனோட அப்பாவுக்கும் சின்னதா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று போயிட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும். அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இவன் டாக்டருக்கு படிக்கணுன்ட்டு அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நம்ம தஃபோனை வளர்த்துட்டே இருந்திருக்காரு. அது வந்து நம்ம தஃபோனுக்கு பிடிக்கவே இல்லை. தஃபோனை எங்கேயும் வெளியே எங்கேயும் போக விட மாட்டாரு. ஃப்ரெண்ட் எல்லாமே பீச் ட்ரிப்புக்கு போறாங்கப்பா நானும் போறேன்ட்டு நம்ம தஃபோன் வந்து அப்பா கிட்ட கேட்க அப்பா இருந்துட்டு நீ இன்னும் டாக்டர் ஆகணுன்ட்டு நினைக்கிறியாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஆமாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்பா இருந்துட்டு அப்ப இந்த மாதிரி லூசுத்தனமான வேலை எல்லாத்தையுமே ஒன்று நிறுத்திட்டு ஒழுங்கா படிக்கிறதுல கவனம் செலுத்து அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து தஃபோன் கிட்ட சொல்ல தஃபோனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இது எல்லாமேவும் தஃபோன் வந்து இப்ப என்கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்கான். அப்பா இருந்துட்டு அவரோட கனவை என் மேல திணிக்கிறாருன்ட்டு நான் அப்படி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது கிடையாது, என்னோட கனவை தான் அப்பா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு தான் டாக்டர் ஆகணும்ன்ட்டு விருப்பம் இருந்துச்சு, அதை தான் அப்பா அவ்வளோ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தஃபூன் வந்து இப்போ கொஞ்சம் அப்பாவை புரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையுமே இன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இன்னு இருந்துட்டு அப்பதான் நீ வந்து வானை மீட் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு சொல்றா. அதாவது தஃபூன் இருந்துட்டு நான் சொன்னா நீ கோவப்படுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு இல்லை நான் கோவப்பட மாட்டேன் நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு சீரியஸா நீ கோவப்பட மாட்டல அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இல்லை நான் கோவப்பட மாட்டேன் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் சொல்றா. அப்ப நான் ரொம்ப சீரியஸா படிச்சுட்டு இருந்தேன், அப்பதான் நான் வந்து வானை மீட் பண்ணேன். அப்ப அப்பாவுக்கு ரொம்பவே பயமா இருந்துச்சு, எங்க நான் அவனை மீட் பண்ணதுனால நான் என்னோட படிப்புல கவனம் செலுத்த மாட்டேனோ, நான் டாக்டர் ஆக மாட்டேனோ, அப்பா ரொம்பவே பயத்துல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தஃபோன் வந்து இன்கிட்ட சொல்லி பேசிட்டு இருக்கேன். இன் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இன் வந்து நம்ம தஃபோன் கிட்ட நீ வந்து உன்னோட அப்பா கிட்ட பேசுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ வந்து அப்பா இருக்கும்போதே போய் பேசுரு. ஒரு தாட்டி அப்பா இல்லாம போயிட்டேன்னா அப்புறம் பேசவே முடியாது என்ன மாதிரி. இப்ப நான் என்னோட அப்பா கிட்ட பேசணும்ட்டு ஆசைப்படுறேன், ஆனா என்னால பேச முடியல. நீ உங்க அப்பா கிட்ட மனசு விட்டு எல்லாத்தையுமே பேசி முடிச்சிரு, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும், பேசு அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து தஃபோன் கிட்ட சொல்ல தஃபோனும் திங்க் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் தஃபோன் இன் கிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டான். அங்க வந்து அவனோட டியூட்டியை செஞ்சுட்டு இருக்க டாவோ கிட்ட இருந்து கால் வருது. இவனும் அட்டன் பண்ணி சொல்லு டாவோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் என்ன சொன்னான்ட்டு தெரியல. இவன் இருந்துட்டு என்ன அப்பா சொன்னாரா அப்படின்னு கேட்டு பயங்கரமா ஷாக்கா இருக்கான். இந்த சீன் அங்க கட் பண்ணா அப்புறம் நம்ம இன்னையும் தஃபோனையும் தான் காமிக்கிறாங்க. இன்னும் தஃபோனும் எங்கேயோ ரெடி ஆகி கிளம்பி போறதுக்காண்டி போயிட்டு இருக்கேன். நம்ம இன்னுக்கு போறதுல சுத்தமா விருப்பமே இல்லை. இன் வந்து தஃபோன் கிட்ட இல்லை நீ இன்னைக்கு போ, நான் இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் அங்கிருந்து நைஸா கழட்டிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா தஃபோன் இருந்துட்டு பின்னாடி இருந்து ஹேக் பண்ணி அவனை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்க. நம்ம இன்னும் இருந்துட்டு பீத்தா என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு தஃபோனும் இருந்துட்டு இல்லை இல்லை இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலி என்ன நடந்துச்சுன்னா நம்ம தஃபூனோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட்றதுக்காண்டி இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனா நம்ம இன்னுக்கு கொஞ்சம் பயமா இருக்கிறதுனால அவன் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம தஃபூன் தான் இருந்துட்டு இங்க பாரு, எதுக்கு நீ தேவையில்லாம பயந்துட்டு இருக்க, நீ இதுக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்தது இல்லையா, இதுக்கு முன்னாடி நிறைய தாட்டி வந்திருக்கல, இப்ப ஏன் நீ இப்படி பயப்படுற இன் அப்படிங்கிற மாதிரி தஃபூன் வந்து இன் கிட்ட கேட்க இன்னும் இருந்துட்டு ஆமா இதுக்கு முன்னாடி வந்திருக்க, அதுவும் ஒரு ஃப்ரெண்டா, ஆனா இப்ப அப்படி கிடையாதுல்ல, இப்ப நான் உன்னோட பாயா வரணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல தஃபூனுக்கு இதை கேட்டோடனே ஒரு மாதிரி இருக்கு. என்ன இப்ப நீ என்ன சொன்ன, இப்ப நீ சொன்னதை திரும்ப சொல்ல, அதுவும் சத்தமா சொல்ல எனக்கு கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவனுக்கு அதை கேட்டோடனே ஒரு மாதிரி இருக்கு. ஐயோ என் பாய் ஃப்ரெண்ட் சொன்ன அதை கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஷையா ஃபீல் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கேன். இவன் இருந்துட்டு போதும் போதும் என்னை கலாய்ச்சதை நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு சரி ஓகே நீங்க பாரு, நீ எதுக்கும் பயப்படாத, இது எல்லாத்துக்குமே நீ பழகிக்க, ஏன்னா சீக்கிரமாவேவும் நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி ஆயிடுவோம், ஸோ நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி தஃபோன் வந்து இன்கிட்ட சொல்ல இன்னும் இருந்துட்டு நான் ஒன்றும் பயப்படல, கொஞ்சம் நர்வஸாக இருக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு என்னது நர்வஸாக இருக்கா, அதெல்லாம் நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல, நான் உன்னை தான் சூஸ் பண்ணியிருக்கேன், நான் என்னோட மைண்டெல்லாம் நான் சேஞ்ச் பண்ணவே மாட்டேன், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி நம்ம தஃபுன் இன்னொரு வழியா வீட்டுக்கும் கூட்டிட்டு போயிட்டான். வீட்டுலதான் எல்லாருக்கும் தெரியலையா அப்பாவை தவிர இன்னும் நம்ம தஃபுனோட பாய் ஃப்ரெண்டா வரல மற்ற மூணு பேருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்பாவை தவிர. அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தா என்ன பண்ண போறாருன்ட்டு தெரியல.
அம்மா இருந்துட்டு நம்ம இன்கிட்ட இங்க பார்ப்பா இன், உனக்கு யாரும் இல்லைன்ட்டு நீ கவலைப்படாத, எங்களை உன்னோட ஃபேமிலியா நினைச்சுக்க, நாங்க இருக்கோம் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து இன்கிட்ட சொல்ல இன்னைக்கு இதை கேட்டோடனே ரொம்ப அழுகையா இருக்கு. அழுதுகிட்டேவும் சரிங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சொல்லிட்டு அப்பா என்ன சொல்லுவாருன்ட்டு அப்பாவை தான் பார்த்துட்டே இருக்கான். அப்பா நல்லா கஞ்சி போட்ட சட்டை மாதிரி வெறப்பா உட்காந்துருக்காரு. அம்மாவும் பாக்குறாங்க. அம்மா இருந்துட்டு சரி ஓகே அவங்க பேசட்டும்னு நினைச்சிட்டு நம்ம டாவை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து லஞ்ச் எல்லாமே ரெடி ஆயிடுச்சான்ட்டு பாக்குறதுக்காண்டி போயிட்டாங்க. அப்புறம் அம்மா அங்கேருந்து போனதுக்கப்புறம் அப்பா இருந்துட்டு சரி நம்ம வெயிட் பண்ற நேரத்துக்கு நம்ம போய் பிளானட் இதெல்லாமே பார்க்கலாம், நீ வரையா இன் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து இன்கிட்ட சொல்ல இன்னுக்கு ஷாக்கிங்கா இருக்கு. அதை விட தஃபூனுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. இப்ப என்னடா பண்ண போறாரு அப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அப்பாவும் இன்னும் தனியா நின்று பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமேவும். அப்பா நம்ம தஃபூன் சின்ன வயசா இருக்கும்போது வந்து ஒரு சின்ன மரச்செடியை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் அந்த செடியை வச்சிருக்காரு. அப்பா வந்து நம்ம இன்கிட்ட இது பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குல்ல, ஆனா இதுல இருந்து ஒரே ஒரு கிளை மட்டும் வேற ஒரு ஆங்கிள் வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு, அதை பாக்குறதுக்கு நல்லா இல்ல, அதை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து இன்கிட்ட கேட்க இன் இருந்துட்டு அதை பத்தி எனக்கு தெரியல சார், ஆனா அந்த இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, அது போற போக்குலயே விட்டா அந்த ஆங்கிள் அதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு, அதை நம்ம கட் பண்ணி சேஞ்ச் பண்ண நினைச்சா ஒருவேளை அது பாக்குறதுக்கு அழகா இல்லாமலே போகலாம், அப்படி இல்லாட்டி நம்ம அதை வந்து பாராட்டாமலே இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு, நான் சொல்றது சரிதானே சார் அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்பாவுக்கு இன் இந்த மாதிரி சொன்னது ரொம்பவே பிடிச்சிருச்சு. அப்பா இருந்துட்டு ம் நீ சொன்னது சரிதான், நீ சொன்னது உண்மையும் கூட அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து இன்கிட்ட சொல்ல இன்னுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்பா இருந்துட்டு என் பையனை பத்திரமா பாத்துக்கிட்டதுக்கு ரொம்பவே thanks இன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்னும் இருந்துட்டு இல்லை உங்க பையன் தான் என்னை ரொம்பவே பத்திரமா பாத்துக்கிட்டான், அந்த மாதிரி ஒரு பையனை வளர்த்ததுக்கு ரொம்பவே thanks, அவனை நீங்க ரொம்பவே நல்லா வளர்த்துருக்கீங்க, உங்களுக்கும் அம்மாவுக்கும் நான் தான் thanks பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து அப்பா கிட்ட சொல்ல அப்பா இருந்துட்டு அவன் ரொம்பவே பிடிவாத பிடிப்பான், சில சமயத்துல ரொம்பவே போல்டா இருக்கிற மாதிரி நடிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்னும் இருந்துட்டு இல்ல அவன் அப்படியெல்லாம் கிடையாது, அவன் ரொம்பவே கைண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அப்பா இருந்துட்டு ஆமா அவன் அப்படியே அவனோட அம்மா மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்ல இன்னும் இருந்துட்டு இல்ல அவன் அப்படியே உங்களை மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இன் இதை கேட்டுட்டு அப்பா இருந்துட்டு டேய் நீ கொஞ்சம் ஓவரா தாண்டா பேசுற அப்படிங்கிற மாதிரி அப்பா நம்ம இன் கூட கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஆக பழகிக்கிட்டாரு. அப்பாவுக்கு இன்னும் வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு. அப்பா வந்து நம்ம இன்னைக்கு அந்த செடி இதெல்லாம் நடுறது எப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த செடி வந்து நம்ம தஃபுன் சின்ன வயசா இருக்கும்போது வந்து அப்பா வச்சிருக்காரு. நம்ம தஃபுன் கூடயே சேர்ந்து அந்த செடியும் வளர்ந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமேவும் அப்பா வந்து நம்ம இன்னுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இங்க இவங்க ரெண்டு பேர் பேசுற எல்லாத்தையுமேவும் கொஞ்சம் தள்ளி நம்ம தஃபுனும் தஃபுனோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அங்க நின்று பார்த்துட்டு தான் இருக்கு.
எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அம்மா, தஃபூன், தங்கச்சி, தம்பின்ட்டு எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அப்பா வந்து இன்னும் அக்செப்ட் பண்ணிட்டார் இல்லையா, ஸோ எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டாங்க. சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இன் வந்து அவனோட வீட்டுக்கு கிளம்பிட்டான். டாவோ தான் கொண்டு போய் விட போகிறான் போல. நம்ம தஃபூனுக்கு இன் போகிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை. நம்ம தஃபூன் இருந்துட்டு அவன் கையை பிடிச்சி, நீ இன்னைக்கு நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணக்கூடாதா என் கூடயே, நீ அங்கே போய் தான் ஆகணுமா உன்னோட வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தஃபூன் வந்து இன்கிட்ட கேட்க, பக்கத்தில் தானே டாவோ இருக்கா, அடே பக்கத்தில் நான் ஒருத்தி இங்கே இருக்கேன்டா, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி டாவோ வந்து தஃபூன் கிட்ட கேட்க, தஃபூன் இருந்துட்டு உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ அங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம தஃபூன் வந்து இன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அப்படி இல்லாட்டி நானே உன்னை கொண்டு வந்து வீட்டில் போய் விடுறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு இன்னும் இருந்துட்டு இல்லை நீ கொண்டு வந்து விட்டா அப்புறம் அங்கேயே ஸ்டே பண்ண வேண்டியதாக இருக்கும், அதெல்லாம் வேணாம், நீ வந்து பெட்டராக இங்கேயே ஸ்டே பண்ணு, உன்னோட அப்பா கிட்ட நீ பேசு, பேசி எல்லாத்தையுமே தீர்த்துரு அப்படிங்கிற மாதிரி நம்ம இன் வந்து நம்ம தஃபூன் கிட்ட சொல்ல, தஃபூனும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அடுத்த சீன்குள்ள போறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு நோட். இந்த இடத்துல வர டைலாக் எதையும் என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா நான் இதோட நாலாவது தாட்டி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடத்த மட்டும் நாலு தாட்டி ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு கரெக்டாக இந்த இடத்துக்கு மட்டும் பிளாக் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏன்ட்டே தெரியல. இந்த இடத்தால நாலு தாட்டி பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால இதோட அஞ்சாவது தாட்டி உக்காந்து நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இந்த இடத்துல வர டைலாக் எதையும் என்னால் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாது. நான் ஓரளவுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கொஞ்சம் அப்படியே புரிஞ்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? அப்புறம் அப்பா வந்து இங்கே உட்காந்து அந்த செடி இதை தான் பார்த்துட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு தஃபூன் வரான். தஃபூன் வந்து அப்பாவை பார்க்க, அப்பா தஃபூனை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ண, இவனும் ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே முன்னாடி வந்து உக்காந்துக்கிறான். இவன் வந்து பேசணும்னு நினைக்கிறான், ஆனால் இவனால் அப்பா கிட்ட பேச முடியல. ஒரு மாதிரி தயங்கிட்டே இருக்கான். அப்புறம் எப்படியோ மனசெல்லாம் தைரியம் வர வச்சுட்டு அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அப்புறம் அப்படி இப்படின்ட்டு பேசி ஒரு வழியா அப்பாவும் இவனுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாமே சமாதானம் ஆயிடுச்சு. அப்பா இருந்துட்டு சொல்றாரு, நீ தான் என்னோட மொத பையன், அதனாலயே உன் மேல நான் கொஞ்சம் அதிகமா கவனம் இதெல்லாமே செலுத்திட்டு இருந்தேன், அது உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து தஃபோன் கிட்ட கேட்க, தஃபோன் இருந்துட்டு உண்மை சொல்லணும்னா ஆமா எனக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு, ஆனா நீங்க அந்த மாதிரி பண்ணலாட்டி நான் இப்ப இந்த அளவுக்கு வந்திருப்பேனான்ட்டு எனக்கு தெரியலப்பா நீங்க இல்லாம அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபோன் வந்து அப்பா கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கான். அப்பா இருந்துட்டு, நீ சின்ன வயசா இருக்கும்போது ஏதாவது பிரச்சனைனா அழுதுகிட்டேவும் உங்க அம்மாவை தான் தேடி வருவேன், அம்மா எங்கன்ட்டு. அப்பெல்லாம் நான் நினைப்பேன், ஒரு தாட்டி கூட நீ என்ன தேடி வரமாட்டியா, அப்பா கிட்ட ஆறுதலா வரமாட்டியா, அப்பாவுக்காண்டி அழமாட்டியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்பவே பயமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து தஃபோன் கிட்ட சொல்லி அப்பாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே கேட்க கேட்க நம்ம தஃபோனுக்கும் ஒரு மாதிரி இருக்கு, அவனுக்கும் அழுகையா வந்துட்டு இருக்கா, அழுதுகிட்டு இருக்கா. அப்பா அப்படியே பேசிக்கிட்டேவும் நம்ம தஃபோன் பக்கத்துல வந்து உக்காந்துக்கிறாரு. அப்ப தஃபோன் இருந்துட்டு அப்பா கிட்ட, அப்பா உங்களுக்கு இன்னும் ஓகேவாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்பாவும் இருந்துட்டு ம் எனக்கு ஓகே தான்ப்பா, எனக்கு ஓகே இல்லாமல் எப்படி, உனக்கு ஓகேவா, நீ ஹாப்பியாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு நான் நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கான். அப்போனா நீங்கள் எனக்கு ஓகே சொல்லிட்டீங்களா, நான் உங்ககிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கிட்டேனா அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்கான். இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் தேடி வர மொத ஆள் நீங்கள் தான்ப்பா, உங்ககிட்ட தான்ப்பா நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொல்லுவேன், எனக்காண்டி நீங்கள் இருப்பீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து அப்பா கிட்ட சொல்லி அழுக அப்பாவும் இருந்துட்டு அவனை ஹக் பண்ணிட்டு அழுக ஆரம்பிக்கிறாரு. உனக்காண்டி நான் இங்கே தான் இருப்பேன், எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லலாம், எப்பயும் நான் உனக்காண்டி இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து தஃபுன் கிட்ட சொல்ல ஒரு மாதிரி அழுக மூமெண்ட்டாக அங்கே போயிட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேர் பேசுகிற சீன் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அப்பா பையனுக்குள்ள பாண்டிங் ரொம்ப அருமையாக எனக்கு தெரிஞ்சுச்சு. அப்புறம் என்ன, எப்படியோ ஒரு வழியா அப்பா கூட இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம தஃபுன் சால்வ் பண்ணி முடிச்சிட்டான். அப்புறம் எப்படி அவனால் அங்கே இருக்க முடியும்? உடனே சிட்டா பறந்து வந்துட்டா இன்ன பார்க்கறதுக்காண்டி. இன் நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஏதோ ஒரு சத்தம் கேட்க எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா நம்ம தஃபோன் இங்கே நிற்கிறான். தஃபோனை பார்த்துட்டு உன்னை நான் அங்கே தானே இருக்க சொன்னேன், நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு எனக்கு ஒரு அழகான பாய் ஃப்ரெண்ட் இருக்கானா, அவனை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, அதனால தான் நான் இங்கே ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு இன்னும் இருந்துட்டு நான் உங்ககிட்ட அப்பா கிட்ட பேசதானே சொன்னேன், நீ பேசுனியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அவ இருந்துட்டு அப்பா என்ன சொன்னாரு, நீ பேசினியா, எல்லாமே ஓகே ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ம் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, சூப்பரா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு இன்னுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இன்னும் இருந்துட்டு பாரு நான் தான் சொன்னேன்ல பேசினா எல்லாமே சரியா போயிருன்ட்டு, நீயும் உங்க அப்பாவும் அப்படியே ஒரே மாதிரி, நீங்க ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன் வந்து பேசிட்டே இருக்க தஃபுன் டக்குன்ட்டு திரும்பி அவனோட கையை விரிச்சு காமிக்கிறான். அந்த கைக்குள்ள ஒரு ரிங் இருக்கு. அந்த ரிங்ல தஃபான் அப்படிங்கிற மாதிரி அவனோட பேரும் எழுதிருக்கு. ஆக்சுவலி இவனோட பேர் வந்து தஃபான் தான், நான் தான் கொஞ்சம் ஈஸியா இருக்குன்ட்டு தஃபுன் தஃபுன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். அந்த ரிங்கை பார்த்த உடனேவும் இன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு, பீத்தாப் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம தஃபுனும் அந்த ரிங்கை எடுத்து ரொம்ப அழகா நம்ம இன்னோட கைக்கு போட்டு விடுறான். போட்டு விட்டுட்டு என்னென்னைக்கும் நீ என் கூடயே இரு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு ரிங்கை நம்ம தஃபுன் வந்து அவனோட பாக்கெட்ல வச்சிருக்கான். அந்த ரிங்கை எடுத்து காட்ட நம்ம இன்னும் ரொம்ப ஹாப்பியா அந்த ரிங்கை எடுத்து நம்ம தஃபுனுக்கு வந்து போட்டு விடுறான். போட்டு விட்டுட்டு என்னைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப கியூட்டா அழகா கிஸ் பண்ணிக்கிறாங்க. கிஸ் பண்ணிட்டு அப்படியே ஹக்கும் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு இந்த சீன். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம ரெண்டு பசங்களையும் தான் காமிக்கிறாங்க. கியூட்டா மார்னிங் ரொமான்ஸோட தான் ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் கியூட்டா அழகா மார்னிங் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்ப நம்ம இன்னைக்கு யாரோ யாம் கிட்ட இருந்து கால் வருது.
இவனும் சரின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி அந்த பக்கமா போய் பேசலான்ட்டு போறான். ஆனா தஃபுன் அவனை போக விடல. அவன் கையை பிடிச்சி இழுத்து அவன் பக்கத்திலேயே உட்கார வச்சுக்கிறான். இவனும் சரின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுங்க நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டேவும் மறுபடியும் அங்கிருந்து எந்திரிச்சு போகலான்னு ட்ரை பண்றான். இவன் மறுபடியும் அவனை போக விட மாட்டேங்கிறான். அவன் கையை கையை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் எப்படியோ ஒரு வழியா சமாளிச்சு அவனை விட்டு தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம தஃபுன் யாருக்கிட்டடா பேசுறா அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி பார்த்துட்டு இருந்தவன் திடீர்னு என்ன நினைச்சான் தெரியல, டக்குன்ட்டு வேக வேகமா எந்திரிச்சு போய் அங்க பின்னாடி இருக்கிற ஒரு சேரை இழுத்து போட்டு நம்ம தஃபுன் இன்னையும் இழுத்து பிடிச்சி அவன் மேல உட்கார வச்சுக்கிறான். உட்கார வச்சுட்டு நீ பேசுறத பேசு, நான் கன்டினியூ பண்றதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பல சில்மிஷ வேலைகள் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் காதை பிடிச்சு நோண்டுறது, கழுத்தை பிடிச்சு நோண்டுறது, அவன் இடுப்பை பிடிச்சு நோண்டுறதுன்ட்டு சில பல வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிக்க இங்க இன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் கொஞ்சம் கொஞ்சமா ஹையாக ஆரம்பிக்கிறான். அப்படியே மூடும் வர ஆரம்பிக்குது. அப்புறம் எப்படியோ ஒரு வழியா சமாளிச்சு அந்த போனையும் கட் பண்ணிட்டான். எனக்கு டாய்லெட் வருதுன்ட்டு கட் பண்ணிட்டான். கட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் ஒரே குஜாலெல்லாம் போங்க. ஆனா ஃபுல்லா காமிக்கல, வெறும் கிஸ்ஸிங்கோட இந்த சீனை கட் பண்ணிட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் இவங்களோட அந்த லவ் லைஃப் எப்படி போகுதுன்ட்டு நம்மளை காமிக்கிறாங்க. இன்னும் நம்ம தஃபுன்னு ரிங்க தளவே மாத்திக்கிட்டாங்களே. ஸோ அதை வந்து அவனோட அப்பா அம்மா கிட்ட சொல்ல அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. எல்லாருமே அதை ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம இன்னோட அப்பா அம்மாவுக்கு காரியம் பண்ணுறதுக்கான அடுத்த வருஷமும் வந்துருச்சு. சிம்பாலிக்கா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ காரியம் பண்றதுக்காண்டி இன்னும் தஃபுனும் அந்த கிராமத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போய் அந்த அங்கிளையும் ஆண்டியும் மீட் பண்றாங்க. அந்த குட்டி பொண்ணையும் மீட் பண்றாங்க. அவங்க எல்லாரையுமே பார்த்ததுல இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்பவே ஹாப்பி. இவங்க ரெண்டு பேரும் அவங்க எல்லாரையுமே மீட் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட இப்பயும் எனக்கு நீ எந்த ரூம் கொடுக்க போற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இன்னும் இருந்துட்டு உனக்கு என்ன செப்பரேட்டா ரூம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு தஃபுன்னு இருந்துட்டு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சூட்கேஸை தள்ளிட்டு உள்ள போயிட்டா. அவன் போறதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா இன். அப்புறம் அந்த காரியம் பண்ற நாளும் வந்துருச்சு. அப்புறம் ஒரு வழியா காரியம் பண்றது எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தஃபுன் வந்து என்னோட அப்பா அம்மா சமாதிக்கு வந்து பேச வந்திருக்கான். போய் இதெல்லாமே வச்சு பேசிட்டு இருக்கான். நான் என்ன உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. என்னோட பேர் வந்து தஃபுன், நான் ஒரு டாக்டர், உங்க பையனோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட அண்ணா. எனக்கு இன்னும் பிடிச்சிருக்கு, நான் இன்னும் லவ் பண்றேன், அதுவும் ரொம்ப அதிகமா லவ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காண்டி. எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குமா? நீங்க ஒன்றும் அவனை நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் அவனை பத்திரமா பாத்துக்கிறேன், நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், நீங்க ஒன்றும் கவலையெல்லாம் படாதீங்க. இதுக்கப்புறம் நீங்க அவனை எவ்வளோ அதிகமா பாத்துக்கிட்டீங்களோ அதை விட அதிகமா நான் அவனை பாத்துக்கிறேன். இன் வந்து இப்ப எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான்ட்டு தெரியுமா? இன் இப்ப வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சாப்பிட்றான். அவன் இப்ப அதிகமாவும் வளர்ந்துட்டான். இப்ப அவன் கிட்டார் கூட வாசிக்க ஆரம்பிக்கிறான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து நம்ம இன்னோட அப்பா அம்மா சமாதிகிட்ட பேசிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே இன் வந்து கொஞ்சம் தள்ளி நின்று கேட்டுட்டு தான் இருக்கான். அவனுக்கு இதெல்லாமே கேட்க கேட்க அழுகதான் வந்துட்டு இருக்கு. நம்ம தஃபுனும் அவங்களோட சமாதிகிட்ட பேசிட்டு இருக்கான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களோட அந்த உடஞ்ச சேறு இருக்கு இல்லையா, அந்த சேரையும் நான் சரி பண்ணிட்டேன். நீங்க ஒன்றும் கவலைப்பட மாட்டீங்க இல்லையா? எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும். நான் லேட்டாக உங்ககிட்ட வந்து கேட்குறேன், இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும்னா அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும். எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குமா? நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கப்புறம் நான் எப்பயுமேவும் இன்ன விட்டு போகவே மாட்டேன். நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து நம்ம இன்னோட பேரண்ட் கிட்டலாம் பேசிட்டு எந்திரிச்சு போய் நம்ம இன்னோட கையை பிடிச்சிக்கிறான். கையை பிடிச்சிட்டு இங்கே பாரு, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், இதுக்கப்புறம் எந்த ஒரு நிலமை வந்தாலும் நான் எப்பயுமே உன்னை தனியாக விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தஃபுன் வந்து இன்கிட்ட சொல்ல இன்னுக்கு அழுகையா வருது. இன் அழுதுகிட்டேவும் நீ என்னோட பேரண்ட் முன்னாடி எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்க, உனக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி இன் வந்து தஃபுன் கிட்ட கேட்க தஃபுனும் இருந்துட்டு எனக்கு புரியுது, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தஃபுன் வந்து இன் அழுதுகிட்டு இருக்கானா அவனை அப்படியே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த சீனை இங்க கட் பண்ணா இவங்க போன வருஷம் கேம்ப் போட்டிருந்தாங்களே ஒரு இடத்துக்கு, அதே இடத்துக்கு மறுபடியும் வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. கேம்ப் போட்டிருக்கும் போது நம்ம இன்னும் இருந்துட்டு தஃபோன் கிட்ட இவன் எதை பத்தி கேட்க வரானா, இவங்க ரெண்டு பேர் ரிங்கு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ரிங்குக்குள்ள தஃபோன் இன்னுன்ட்டு ரெண்டு பேரோட பேருமே எழுதியிருக்கும். அந்த ரிங்கை வந்து தஃபோன்ட்டு எழுதியிருக்கிற பேரை வந்து இன் போட்டிருப்பான், இன்னுன்ட்டு எழுதியிருக்கிற பேரை வந்து தஃபோன் போட்டிருப்பான். இந்த விஷயம் வந்து நம்ம இன்னுக்கே தெரியாது. இன் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நோட் பண்ணியிருப்பான். அதை நோட் பண்ணிட்டு தான் இன் வந்து இப்போ தஃபோன் கிட்ட கேட்குறான், இந்த ரிங்கில் வந்து நம்ம ரெண்டு பேரோட பேரும் எழுதியிருக்கு, நீ இதை வேணும்ட்டே மாத்தினியா, அப்படி இல்லாட்டி ஆக்சிடென்டெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு இல்லையே நான் வேணும்ட்டே தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான் இன்னு. அதுக்கு தஃபோனு இருந்துட்டு இங்க பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ரிங்கை வந்து சுத்தி காமிச்சு அதுல வந்து தஃபோன்ட்டு எழுதியிருக்கா. அந்த நேம் அப்படியே இன்கிட்ட காமிச்சிட்டு இன் எப்பயுமேவும் தஃபோனுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான் தஃபோன். இதை கேட்டுட்டு இன் கியூட்டா சிரிச்சுட்டு அப்ப இன்னுக்கு தானே எப்பயுமேவும் தஃபோனும் சொந்தம் அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஆமா அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்படியேவும் அந்த மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியா மாறுது, ஒரு மாதிரி ரொமான்டிக்கா மாறுதுன்ட்டு சொல்லலாம். ரெண்டு பேரும் அவ்வளோ அழகா கிஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படி கிஸ் பண்ணிக்கிறதோட எபிசோட் டென் இங்க முடியுது. ஃபைனல் எபிசோட் இங்க கம்ப்ளீட்டா முடியுது. எனக்கு இந்த சி பையனை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதாவது இன்ன இன்னோட கண்ணு ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வர மாதிரியே இருக்கும், அவ்வளோ ஒரு அட்ராக்டிவா இருக்கும் இன்னோட கண்ணு. உங்களுக்கு அப்படி தோணுதான்ட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பிஎல் சீரிஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் கொடுங்க. இப்போ புதுசாக ஹைப்புன்ட்டு ஏதோ ஒன்று வந்திருக்கு, அதையும் அப்படியே மறக்காம தட்டி விட்டுட்டு போங்க. Bye my families, bye.